கண்ணாடியே போட தேவையில்லைங்க. இந்த ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்பவுமே நீங்கள் கண் கண்ணாடி போக மாட்டீங்க, ஆஸ்பத்திரி போக மாட்டீங்க. கையை கழுவிக்குங்க, சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சிக்குங்க. தொடச்சிட்டு இந்த தாமரை பூ மாதிரி இந்த கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடி கீழ் பாதம் இருக்குங்களா, இது அப்படியே தேய்ங்க. இதில் வந்து இப்படி நல்லா கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா இதில் வரக்கூடிய ஒரு ஹீட் வருங்க இல்லையா, ஒரு ஹீட் ஒன்று வருங்க சரிங்களா. அந்த ஹீட்டை எடுத்து அப்படியே நீங்கள் கண்ணில் ஒரு நாலு டைம் நாலஞ்சு டைம் மட்டும் தேய்ச்சி தேய்ச்சி நல்லா ஹீட் வர வரைக்கும் நல்லா உரசுங்க. உரசி அப்படியே கண்ணில் வைங்க. நல்லா அந்த ஹீட் வந்து படுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுருங்க. மறுபடியும் இப்படி தேய்ங்க. மறுபடியும் தேய்ச்சி தேய்ச்சி மறுபடியும் இப்படி அந்த கண்ணுலேயே வைங்க. மறுபடியும் இப்படி தேய்ச்சிட்டே இருங்க. ஒரு அஞ்சு டு ப ஒரு பத்து டைம் வந்து இப்படியே தேய்ச்சி தேய்ச்சி வச்சிங்கன்னா அந்த இது இதுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கண்ணுக்கு வரக்கூடிய நரம்பு இதில் தாங்க ஜாயிண்ட் ஆகிருக்குதுங்க. அந்த நரம்பு உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரத்த ஓட்டம் சரியாக ஓடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உரசி இந்த கண்ணில் வைக்கும்போது அந்த ரத்த ஓட்டம் ஓடக்கூடிய அந்த நரம்பு வழி போய் அந்த அந்த நரம்புக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கத்தை கொடுக்குங்க. அந்த ஹீட் வந்து இன்னும் அந்த கண்ணுக்குள்ளே இருக்கிற நரம்புக்கும் ஊக்கத்தை கொடுச்சுன்னா தான் உங்கள் பார்வை நல்லா பிரைட்டாக நல்லா ஹைலைட்டாக இருக்குங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் கண்ணாடியே போட தேவையில்லைங்க. இந்த ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே நீங்கள் கண் கண்ணாடி போக மாட்டீங்க, ஆஸ்பத்திரி போக மாட்டீங்க.